விடுறாங்க பாருங்களேன், தவறான வார்த்தைகளை விடுறாங்க பாருங்களேன், இன்னொருத்தரை குறித்து குறை பேசுறாங்க பாருங்களேன். இவங்க எல்லாம் எதுல ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, யார் அதிகமாய் மற்றவரிடத்திலே பேசுகிறார்களோ அவர்கள் அதிகமாய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா குறை பேசுவாங்க. பாருங்க, கணவனார் மனைவியை பார்த்து நிறைய கணவனார் செல்ற கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு சொன்னா, பாஸ்டர் எப்பா பாரு போனே பேசிட்டு இருக்கா பாஸ்டர், போனே பேசிட்டு இருக்கா. இல்ல அவ உடனே மனைவி இடத்துல கேட்டா, நான் என்ன தப்பாவா பேசிட்டு இருக்கிறேன், நான் என்ன அடுத்தவன்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், நான் எங்க அம்மாட்ட பேசுறதை இவர் தப்பா சொல்றாரு பாஸ்டர், என் தங்கச்சிட்ட பேசுறது இவர் தப்பா சொல்றாரு பாஸ்டர், என் அண்ணன்ட்ட பேசுறது தப்பா சொல்றாரு பாஸ்டர். சிஸ்டர் ஒண்ணு நினைச்சுக்கோங்க, அம்மாட்ட பேசினாலும் தம்பிட்ட பேசினாலும் தங்கச்சிட்ட பேசினாலும் நம்ம வந்து பேசுகிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு நேரம், ஒரு டைமு, ஒரு விஷயம் இங்க நடக்கிறது.